அன்பர்களே, இன்று சோமவாரம் கணக்கன்குடி ஸ்ரீ அனலேந்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோம். சிவகங்கை மாவட்டம் லாடனேந்தலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கணக்கன்குடி. அங்குதான் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. தென் திருவண்ணாமலை என இது வழங்கப்படும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோயில் இது. பாண்டிய மன்னர்கள் இந்த கோவிலை புனரமைத்து கட்டினார்கள். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் நெருப்பின் வடிவாக உள்ளார். அதுபோல இங்கு இறைவன் நெருப்பு வடிவாக அனலேந்தீஸ்வரராக உள்ளார். கருவறை மூலவராக அனலேந்தீஸ்வரரும் இச்சாசக்தியாக ஸ்ரீ அமிர்தவல்லி தாயாரும், கிரியாசக்தியாக சுந்தரவல்லி தாயாரும், ஞானசக்தியாக வேதவல்லி தாயாரும் இங்கே அருளாட்சி செய்கின்றனர். நமசிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தில் சி என்பது நெருப்பை குறிக்கும். எனவே இவர் அனலேந்தீஸ்வரர் எனப்படுகிறார். இங்கு அகத்தியர் இன்றளவும் அரூபமாக வந்து வழிபடுகிறார் என்பது ஐதீகம். இங்கு அமிர்தவல்லி சமேத அனலேந்தீஸ்வரர் திருக்கோவிலும் ஸ்ரீ சுந்தரவல்லி சமேத தான் தோன்றீஸ்வரர் திருச்சன்னதியும் உள்ளன. ஸ்ரீ விநாயகர், வள்ளி தெய்வயானை உடைய சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள், லிங்கோத்பவர் சன்னதிகளும் உள்ளன. ஆண்டுதோறும் பங்குனி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் மூலவர் அனலேந்தீஸ்வரர் மீது சூரியன் கதிர்கள் விழுவது இங்கு சிறப்பு அம்சம். பிரகாரத்தில் நடராஜர், சிவகாமி அம்மை, பூர்ண புஷ்கலாம்பிகை உடனாய சாஸ்தா, துர்க்கை, பைரவர்கள் சன்னதிகளும் உள்ளன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பரம்பரை அர்ச்சகராக உள்ள சிவாச்சாரியார்களுக்கு அனலேந்தீஸ்வரரே குலதெய்வமாகும். காளையார் கோவிலில் மூன்று சிவன் சன்னதிகள் போல இங்கு இரண்டு சிவன் சன்னதிகள் இருப்பது மிகவும் சிறப்பாகும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்ந்திடவும் இழந்த செல்வங்களை திரும்ப பெறவும் இங்கு வந்து வேண்டினால் உடனே நிறைவேறும். இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு வில்வமாலை சாத்தி கொண்டக்கடலை சுண்டல் நிவேதனம் செய்து நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். இங்குள்ள மூலவருக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து வாழைப்பழத்தால் நிவேதனம் செய்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடுமாம். மகப்பேறு கிட்டியதும் கரும்பு தூளி எடுத்து வழிபட வேண்டும். அனல் சம்பந்த வெப்பு நோய்கள் தீரவும் கொப்பளங்கள் தீரவும் மூலவருக்கு தைலாபிஷேகம் செய்து வழிபட குணமாகிவிடும். நோய் தீர்க்கும் அற்புத தலம் இது. வேதவல்லி தாயாரை வெள்ளிக்கிழமை தோறும் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் திருமணப்பேரும் மகப்பேரும் கிட்டிடும். அனலேந்தீஸ்வரருக்கு சிவப்பு வஸ்திரமும், அமிர்தவல்லிக்கு பச்சை வஸ்திரமும், சுந்தரவல்லிக்கு நீல வஸ்திரமும், வேதவல்லிக்கு வெள்ளை வஸ்திரமும் சாற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் உண்டாகும். நெருப்புத்தலம் என்பதால் திருக்கார்த்திகை விழா இங்கு முக்கிய விழாவாகும். மேலும் தமிழ் புத்தாண்டு, ஆடிப்பூரம், திருவாதிரை, சிவராத்திரி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு நடைபெறுகின்றன. திருமணப்பேறு மகப்பேறு அருள குடும்ப மேன்மைக்கு அருள் செய்யும் கணக்கன்குடி ஸ்ரீ அனலேந்தீஸ்வரரை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.